வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம மீன ராசிக்கு அக்டோபர் மாத பலன்கள் 2024 எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம், எந்த மாதிரியான சேஞ்சஸ் உங்க லைஃப்ல வந்து ஏற்படும் அப்படிங்கறத எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்றேன். சரிங்களா? இப்போ நான் முதல்ல வந்து ஒரு கண்டென்ட் கொடுத்துட்றேன். என்னென்ன கண்டென்ட்டை பத்தி என்னென்ன டாபிக் பத்தி பேச போறோங்கிற ஒரு ஷார்ட்டா முடிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் வேலை இல்லாத ஆட்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வேலையில இருக்கிற ஆட்களுக்கு எப்படி போகும், ப்ரொமோஷன்ல ஏற்படுமா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்து பிசினஸ் செய்யக்கூடிய ஆட்களுக்கு வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு, ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான சேஞ்ச் இருக்குமா உங்க பிசினஸ்ல, இல்ல மாடரேட்டா தான் இருக்குமா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்து வந்து ஃபேமிலியில வந்து எப்படி எடுத்துட்டு போகலாம், ஃபேமிலி லைஃப் எப்படி இருக்கும், ஏன்னா ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. அப்போ ஃபேமிலி லைஃப் எப்படி இருக்கு, ஒரு ஸ்ட்ரகிள்ஸா இருக்குமா, ஓரளவுக்கு வந்து இந்த மந்த் வந்து ஈஸியா வந்து மாடரேட் பண்ணி எடுத்துட்டு போயிட முடியுமா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்து ரிலேஷன்ஷிப்பை மேரேஜுக்கு எடுத்துட்டு போய் இந்த ஏழரை சனி டைம் பீரியட்ல நம்ம மேரேஜ் பண்ணலாமா, இல்ல வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்து மேரேஜ்ல இருக்கிறவங்களுக்கு கரெக்டான டைம் பீரியட்ல கரெக்டா வரன் வருமா, அக்டோபர் மாதத்துல நாங்கள் வந்து டேட் ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு வெயிட் பண்ற ஆட்களுக்கு வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு எஜுகேஷன் எப்படி இருக்கும், உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரா இருக்குமா, நீங்க எதிர்பார்த்த மாதிரி ரிசல்ட் வருமா, இல்லை இனிமேல் எக்ஸாம் எழுத போறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த எக்ஸாம் வந்து உங்களுக்கு ஃபேவரபுளா இருக்குமா, நீங்க ஈஸியாக கிளியர் பண்ண முடியுமா, நீங்க நினைச்ச மாதிரி காலேஜ் போக முடியுமா, இது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்றேன். அடுத்து இல்லத்தரசிகள் பெண்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா வேலைக்கு போற பெண்களா இருப்பாங்க, வீட்டுல இருக்கிற பெண்களா இருக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான சேஞ்சஸ் இருக்கும், ஏன்னா ஏழரை சனி போயிட்டு இருக்கு, ஃபேமிலிலையும் ஸ்ட்ரகிளா இருக்கும், ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்க்குறப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்து ஹெல்த் வந்து எந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரும், ஸோ எப்படி வந்து ரிலீஸ் ஆகலாம், எப்படி ரெக்கவர் ஆகலாம், எது பண்ணால் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஹிண்ட் கொடுக்குறேன். அதை ஃபாலோ பண்ணாவே இந்த அக்டோபர் மாதம் ஈஸியாக கடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்றேன். அடுத்து சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணணுமோ, ஏதாச்சும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமோ, அதெல்லாம் இந்த டைம் பீரியட் கரெக்டாக இருக்குமா, இல்லை ஹெல்த்தில் ஓரளவுக்கு வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுமா, ஆல்ரெடி நான் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கேன், எனக்கு வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுமா, இது எல்லாமே வந்து இந்த அக்டோபர் மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். சரிங்களா? அதனால வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணால் உங்களுக்கு புரியாது. அதனால தான் நான் முன்னோட்டமாக கொடுத்துட்டு என்னென்ன டாபிக் எதை பற்றி பேச போகிறோம் அப்படிங்கிறது கொடுத்துட்டு நான் ஒன் பை ஒன்னா சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ மீன ராசிக்கு அக்டோபர் மாதத்தில் பிளானட்டரி பொசிஷன்ஸ், கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாங்களா, அமைப்பு, கிரகத்தோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா. முதல் மீன ராசிக்கு உங்களோட ராசியில லக்னம்னு வச்சுக்கலாம். உங்களோட ராசியில வந்து ராகு பகவான் இருக்கிறாரு ஒண்ணு. சரிங்களா? மூணாம் இடத்துல வந்து குரு பகவான் வந்து உங்களோட ராசி அதிபதி வந்து வக்ரமா இருக்கிறாரு. ஓகேங்களா? மூணாம் இடத்துல. நாலாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. ஏழாம் இடத்துல கேது பகவான் இருப்பாரு. கேதுவோட வந்து சூரியனும் புதனும் இருப்பாங்க. புதன் வந்து ஏழாம் இடத்துல இருந்து அக்டோபர் 10ஆம் தேதி ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சூரியன் வந்து அக்டோபர் 16ஆம் தேதி வந்து ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவாருன்னே சொல்லலாம். எட்டாம் இடத்துல ஆல்ரெடி வந்து சுக்கிர பகவான் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு, ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். எட்டாம் அதிபதி எட்டாம் வீட்லயே இருக்கிறாருன்னே சொல்லலாம். ஓகேங்களா? அவர் வந்து எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு எப்ப பயிற்சி ஆவார் அப்படின்னா அக்டோபர் 13ஆம் தேதி பயிற்சி ஆவார். ஓகேங்களா? அடுத்து லாஸ்ட் முக்கியமான ஒரு டாபிக் என்னன்னா வந்து சனி பகவான் வந்து 12ஆம் இடத்துல வக்ரமா இருக்கிறாரு. சரிங்களா? சனி வக்ரம்னா என்ன, குரு வக்ரம்னா என்ன அப்படின்னா, சனி வக்ரம் வந்து எந்த மாதிரியான மாற்றங்களை வந்து மீனராசி கொடுக்க அப்படின்னு ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போஸ்ட் பண்ணிட்டேன், நீங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க டீட்டெயில்டா. அதே மாதிரி குரு பகவான் வந்து குரு வக்ர பலன்கள் வந்து எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க அப்படின்னு மீனராசிக்கு ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கேன். புது நியூ சப்ஸ்கிரைபரா இருந்தால் நீங்க போய் பார்த்துக்கிட்டா தான் உங்களுக்கு ஒரு கிளியரான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். குரு வக்ரம் வந்து ஒரு 4 மாசத்துக்கு இருக்கும். அக்டோபர்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, ஒரு பிப்ரவரி வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? ஒரு 4 மாசம்னே சொல்லலாம். ஒரு 4 மாசத்துக்கு குரு பகவான் வந்து வக்ரமாய் தான் இருப்பார். ஒன்னு பிப்ரவரி வரைக்கும், பிப்ரவரி 2025 வரைக்கும் குரு பகவான் வந்து வக்ரமாய் தான் இருப்பார். இது ஒண்ணு முக்கியமான விஷயம். அடுத்து வந்து சனி பகவான் வக்ரம் வந்து நவம்பர் 2024 வரைக்கும் இருக்கு. அது எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா உங்களோட 12ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறாரு, ஏழரை சனியா ஸ்டார்ட் ஆயிருக்கிறாரு. ஸோ இது வந்து எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும் அப்படின்னு நம்மளோட சேனல்ல வந்து வீடியோஸ் வந்து தனியாக போஸ்ட் பண்ணிக்கிறோம். சனி வக்ர பலன்கள் மீனராசிக்கு எப்படி இருக்கும், குரு வக்ர பலன்கள் மீனராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு அதை பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ முதல்ல வேலை இல்லாத ஆட்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? முதல் உங்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிருச்சு ஒண்ணு. உங்களுக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் வந்து வக்ரமா இருக்கிறாரு ஒண்ணு. ஓகேங்களா? அடுத்து உங்களோட 10ஆம் அதிபதி யாருன்னு பார்க்கணும், குரு பகவான். குரு பகவான் வந்து 3ஆம் இடத்துல வக்ரம் அடைகிறாரு. சரிங்களா? இதனால வந்து ப்ரொஃபஷனல் லைஃப், அதாவது ப்ரொஃபஷனல் லைஃப் வந்து எந்த மாதிரியான சேஞ்சஸ் கிடைக்கும், அதாவது ஜாபுக்கு வேண்டி தேடிட்டு இருக்கிற ஆட்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்களா? உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நீங்க பெருசா எந்த ஒரு எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. சரிங்களா? ஏன்னா வந்து 12ஆம் இடம் 3ஆம் இடம் இந்த இடத்துல வந்து வக்ரமாயி உங்களோட ராசி அதிபதி 3ஆம் இடத்துல இருந்து வக்ரம் அடையிறது இது ஒரு கரெக்டான ஒரு சூழ்நிலை இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா 10ஆம் அதிபதி வக்ரம் அடைகிறாரு, இன்னொன்னு 12ஆம் இடத்துல சனி பகவான் வந்து வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. ஸோ இது எல்லாமே எதை குறிக்குது அப்படின்னா ஒரு பெருசா வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வச்சுக்க வேண்டாம். சரிங்களா? நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. ஆனா இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா வந்து உங்களோட 8ஆம் அதிபதி 8ஆம் இடத்துலயே ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. அது வந்து விபரீத ராஜயோகம் அப்படின்னா அது என்ன பண்ணு எனக்கு அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து உங்களுக்கு திடீர்னு ஒரு நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம், ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப நீங்க எதுக்கு ஆவரேஜ்னு சொல்றீங்க அப்படின்னா அது வந்து எல்லாத்துக்குமே நடக்காது. அந்த டைம் பீரியட்ல 8ஆம் அதிபதியோட தசாபுத்தி போகுதோ, 6ஆம் அதிபதியோட தசாபுத்தி போகுதோ, 12ஆம் அதிபதியோட தசாபுத்தி உங்களோட சுய ஜாதகத்துல அந்த தசாபுத்தி போயிட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அந்த யோகம் உண்டாகும் அப்படின்னு சொல்ல. திடீர்னு ஒரு எதிர்பாராத நேரத்தில் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். வேலையில திடீர்னு பெரிய ஜாப் கிடைக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்ப வந்து வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு பெரிய எதிர்பார்ப்பு வச்சுக்க, எதிர்பார்ப்பு இல்லாம கடினமா முயற்சி மட்டும் போடுங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் சாதகமா இல்லை. ஏன்னா வந்து செவ்வாயோட பார்வை வந்து உங்களோட ராசி, உங்களோட அதாவது உங்களோட 10ஆம் இடத்துல, உங்களோட ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவானோட பார்வை இருக்குது. எங்க அப்படின்னா உங்களோட 4ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருந்துட்டு உங்களோட 10ஆம் இடத்துல வந்து பாக்குறாரு. யாரு? செவ்வாய் பகவான். இதனால என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு தைரியம் கிடைக்கும். எதா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்ஸா இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் பாக்குறதுனால ஒரு தைரியம், ஒரு உத்வேகம் கிடைக்கும். ஸோ அதனால நீங்க ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா தாராளமா வெற்றி அடையலாம். கொஞ்சம் கொஞ்சம் வந்து கொஞ்சம் சோர்ந்து போகாதீங்க. ஏன்னா வந்து ஏழரை சனியில் இருக்கிறப்ப கொஞ்சம் தடைகள் இருக்கதா செய்யும். ஸோ அதையும் தாண்டி வரணும் அப்படின்னு சொல்றேன். சில பேருக்கு திடீர்னு எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர்னு பெரிய கம்பெனியில் வேலை கிடைக்கிறது, திடீர்னு எப்போ அப்ளை பண்ணியிருப்பீங்க, இப்போ கால் பண்ணுவாங்க, அதை நீங்க அட்டன் பண்ணி கிளியர் பண்ண வேண்டியதா இருக்கும். ஸோ அதை பண்ணப்போ உங்களுக்கு நீங்க கேட்குற சேலரி வந்து உங்களுக்கு அவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையில இருக்கு அப்படின்னு சொல்றேன். ஸோ இந்த டைம் பீரியட் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. வேலை இல்லாத ஆட்களுக்கு கரெக்டாக வந்து திடீர்னு அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க, வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். ஓகேங்களா? அடுத்து உங்களுக்கு வேலையில இருக்கிற ஆட்களுக்கு ஒன்னா பிரைவேட் செக்டர்ல இருக்கலாம், இல்ல கவர்மெண்ட் செக்டர்ல இருக்கலாம், உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த அக்டோபர் மாதத்துல அப்படின்னா ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏதாச்சும் ப்ரொமோஷன், இந்த இன்கிரிமெண்ட் இது எல்லாமே தடையாகிட்டே இருந்திருக்கும். கண்டிப்பா தடையாயிருக்கும், நிறைய பேர்த்துக்கும் தடையா இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து தசாபுத்தி கரெக்டா உங்களோட சுயஜாதகத்துல தசாபுத்தி கரெக்டா கை கொடுத்துருந்துச்சுன்னா ஓரளவுக்கு வந்து நீங்க அதை ஓவர் கம் பண்ணி வந்திருப்பீங்க. சில பேர் வந்து ரொம்ப ஓரளவுக்கு மாடரேட்டா இருக்கிற தசாபுத்தி போயிட்டு இருந்துச்சுன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு சாதகமான பலன்கள் இருந்திருக்காது அப்படின்னே சொல்லலாம். ஓகேங்களா? அதுதான் இருக்கு, அப்படிதான் இருக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப 10ஆம் அதிபதி வக்ரமா இருக்கிறப்போ உங்களுக்கு வேலை ப்ரெஷர், ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். நான் ஆல்ரெடி அப்படிதான் இருக்கேன், நீ ஏன் என்ன வந்து டார்ச்சர் பண்றேன்னு சொல்லாதீங்க. இன்னும் கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்கும், உங்களை போட்டு துணிக்கிற மாதிரி தெரியும். ஸோ கொஞ்சம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணிட்டு நீங்க எப்படி பிளான் பண்ணணுமோ அப்படி பிளான் பண்றது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அடுத்து வந்து 8ஆம் அதிபதி 8ஆம் இடத்துலயே வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர்னு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது எல்லாத்துக்கும் இல்லை, சில பேர்த்துக்கு அது உங்களுக்கு ஃபாரின் போகக்கூடிய யோகம் இருக்கா, அந்த என்ன தசாபுத்தி போகுது, 10ஆம் அதிபதி வந்து குரு பகவான் வந்து உங்களோட சுய ஜாதகத்தில் எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு, இது எல்லாத்தையுமே பொறுத்து தான் உங்களுக்கு எந்த மாதிரியான சனி எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. ஏன்னா அவர் தான் உங்களுக்கு 12ஆம் அதிபதியே வராரு. அப்ப அவர் உங்களுக்கு எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறோ அதை பொறுத்து திடீர்னு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலாம். இது எல்லாமே எனக்கு இப்போ ஏழரை சனியில் கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்கும். எல்லாமே ஏழரை சனியில் எல்லாரும் வந்து கெட்டு போக மாட்டாங்க, எல்லாம் பெரிய ஆள் ஆனவங்களும் இருக்கிறாங்க. சரிங்களா? அதனால வந்து நீங்க அந்த பயப்படலாம் வேண்டாம். ஸோ அப்போ திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மாற்றம், திடீர் இன்க்ரிமெண்ட், திடீர் ப்ரொமோஷன் நீங்க எதிர்பார்க்காத நேரத்தில் நடக்கும். அதுக்கு ரெடியா இருந்துக்கோங்க. ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக தான் இருக்கதா செய்யும். ஸோ கூட இருக்கிறவங்களை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அனுசரிச்சு கோவப்படாம கொஞ்சம் ஈஸியாக ஓவர் கம் பண்ணிக்கிட்டு அந்த அக்டோபர் மாதம் ஈஸியாக கடந்துடலாம். ஸோ நீங்க நினைச்ச மாதிரி ப்ரொமோஷன் இதெல்லாமே ஏற்படும். என்ன உங்க சுயஜாதகத்துல என்ன தசா புத்தி போகுது அது ஃபேவரபிளா இருந்தால் தான் உங்களுக்கு டக்குன்னு ப்ரொமோஷன் கிடைக்கும். இல்லைன்னா கொஞ்சம் டிலே ஆகும், இல்லை அடுத்த மாசம் தான் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து பிசினஸ் செஞ்சுட்டு இருக்கிற ஆட்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஓரளவுக்கு வந்து அதை எப்படி பிசினஸ்னே சொல்ல முடியாத சுச்சுவேஷன் இருப்பீங்க. அது அந்த அளவுக்கு ஃபேவரபுளும் இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப ஓரளவுக்கு மாடரேட்டா போக சில பேருக்கு ரொம்ப எதுக்குடா பிசினஸ் ஆரம்பிச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் தாட் இருக்கும். ஸோ இதுல என்னன்னா அக்டோபர் 16ஆம் தேதி உங்களோட 6ஆம் அதிபதி சூரிய பகவான் வந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். இதுவும் விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 6 கூட நெட்ல போய் மறையறதுனால வந்து உங்களுக்கு வந்து இந்த உங்களுக்கு எதிரி இங்க போட்டி பொறாமை இதெல்லாம் இருக்கும். அதனால வந்து உங்களை வந்து வளர விடாம பண்ணியிருப்பாங்க பிசினஸ் சைட்ல. அது எல்லாமே வந்து அடிச்சு தவிடுபடியாக்கிட்டு நீங்க யார் அப்படின்னு காட்டக்கூடிய இந்த மாதம் வந்து அக்டோபர் மாதம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பிசினஸ் செய்யக்கூடிய ஆட்களுக்கு வந்து அது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம். நீ உங்களுக்கு ஆப்போசிட்ல ஒரு கடையை போட்டிருப்பான், அவனை விட நான் இச்சா ஜெயிச்சு காட்டுற அப்படிங்கிற மாதிரி உங்க கடையில கூட்டம் இருக்கும், உங்க பிசினஸ்ல வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஒரு பீக் இருக்கும் அப்படின்னு சொல்றேன். ஸோ அந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம்லாம் இருக்கு. எந்த ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வச்சுக்காம அது பாட்டுக்கு அப்படியே நீங்க கண்டினியூ பண்ணுங்க, கடினமா முயற்சி பண்ணுங்க. இந்த டைம் பீரியட்ல சக்சஸ் அடையலாம். ஏன்னா திடீர்னு விபரீதமா ஏதாவது நடக்கும். அதாவது அது உங்க கையில வர மாதிரி வந்து உங்க கையில வந்து உட்காராது, திடீர்னு உங்க கையில வந்து விழுகலாம். அது எல்லாத்துக்கும் இல்ல. அந்த தசாபுத்தி 8ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி தசாபுத்தி போயிட்டு இருந்துச்சுன்னா என்ன தசையோ புத்தியோ ஏதாவது ஒண்ணு போயிட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது டக்குன்னு கிளிக் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ அது மாதிரி சில பேருக்கு வர வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்குவாங்க. ஓகேங்களா? அதனால அது நல்ல ஆர்டர், பினான்சியல் டிரான்சாக்ஷன் இதெல்லாம் கிடைக்கும். அது எல்லாத்துக்கும் இல்ல. திடீர் அதிர்ஷ்டத்துல திடீர் மாற்றத்தினால திடீர் பெரிய புகழ் உச்சி இதுக்கு போறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால நீங்க இதெல்லாத்தையும் கடினமா ட்ரை பண்ணுங்க. நீங்க ஈஸியா வந்து இந்த அக்டோபர் மாதத்தை கடந்து போயிடலாம். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸ்ட்ரெஸ் அதிகமாக எடுத்துக்காதீங்க. அது மட்டும் தான் பிஸ்னஸ் ஈஸியா வந்து நீங்க ரன் பண்ணிட்டு போயிடலாம். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து மீனராசிக்கு ஃபேமிலி, மேரேஜ், ரிலேஷன்ஷிப் இது எல்லாமே வந்து அக்டோபர் மாதத்தில் எப்படி போகும்னு பார்க்கலாங்களா? அக்டோபர் மாதத்தில் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபேமிலின்னு எடுத்துக்கலாம். இரண்டாம் அதிபதி யாருன்னா செவ்வாய். அவர் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. கரெக்டாக அக்டோபர் 20ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். ஓகேங்களா? என்னன்னா வந்து இரண்டாம் இடம் கிளீனாக தான் இருக்கு. ஆனால் சனியோட பார்வை, வக்ர சனியோட பார்வை வந்து உங்களோட இரண்டாம் இடத்து மேலே விழுகும், இரண்டாம் வீட்டு மேலே வந்து விழுகும். ஸோ இதனால வந்து என்னன்னா வந்து ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு சொல்லலாம். ஃபேமிலி வந்து இந்த மாதிரி பெருசாக எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. கொஞ்சம் ஈஸியாக லைஃப் ரன் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்குது சூழ்நிலை. ஸோ கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. தேவையில்லாத வீண் வாக்குவாதம் வேண்டாம், அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே வாங்க. அதே மாதிரி வந்து தேவையில்லாமல் வீண் செலவு, வீண் விரயம் பண்ண வேண்டாம். ஃபேமிலிக்கு வேண்டி தேவையான செலவை மட்டும் பண்ணால் அது கொஞ்சம் இந்த டைம் பீரியடில் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தேவையில்லாமல் விஷயத்தை வந்து தேவையில்லாத விஷயத்துக்கு விரயத்தை வந்து நீங்கள் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன். அது ஒன்று தான். தேவையான விஷயத்துக்கு கண்டிப்பாக பணம் செலவச்சு தான் ஆகணும், அது வேணால் செலவு பண்ணலாம். தேவையில்லாத விஷயத்துக்கு நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறது உங்களுக்கு வந்து எக்கனாமிக்கலாக ஓரளவுக்கு க்ரோத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்கிற ஒன்று. அடுத்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னா, அதாவது வந்து எப்படின்னா 7ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறாரு. ஸோ ஏதோ ஒரு தடை, தாமதம், இந்த மாதிரி நீங்களே ஒரு சைடாக எஃபோர்ட் போடுற மாதிரி இருக்கும். குருவோட சப்போர்ட்டும் இல்லை. அப்படி இருக்கிறப்ப நீங்களா எல்லா முயற்சியும் எடுக்கிற மாதிரி இருக்கும். என்னதான் இருந்தாலும் 7ஆம் அதிபதி 7லயே வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலுமே வந்து அந்த அளவுக்கான பலன்கள் வந்து இருக்காது அப்படின்னே சொல்லலாம். நீங்களே வந்து நீங்க ஒரே சைடா வந்து ஃபோர்ஸ் பண்ணி மேரேஜுக்கு ஃபோர்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். பொண்ணு வீட்டில் எதுவுமே ரெஸ்பான்ஸ் இருக்காது, பொண்ணு சைட்ல இருந்து எந்த ரெஸ்பான்ஸ் இருக்காது. ரிலேஷன்ஷிப்ல இருந்து நெக்ஸ்ட் மேரேஜ்க்கு எடுத்துட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிற ஆட்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அதே நீங்க பையனா, அதே நீங்க பொண்ணா இருந்தீங்கன்னா பொண்ணு மட்டும் ஃபுல்லா எஃபோர்ட் போடுறது, பையன் ஃபுல்லா எஃபோர்ட்டே போட மாட்டான். அந்த ஒரு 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 எப்படி ஒரு ஒரு அஃபெக்ஷனே காட்டாத மாதிரி, ஒரு அவங்க வந்து எஃபோர்ட்டே போடாத மாதிரி நீங்க ஒன் சைடா வந்து நீங்க ஒன் சைடா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஃபேஸை மூவ் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கு. கொஞ்சம் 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 ஓரளவுக்கு டேலி பண்ணி எடுத்துட்டு போய்க்கோங்க. ஓகேங்களா? அடுத்து மேரேஜ்னு எடுத்துக்கிட்டா வந்து உங்களுக்கு குருவோட சப்போர்ட் அந்த அளவுக்கு இல்லை. 7ஆம் அதிபதியும் வந்து புதன் வந்து அடுத்து வந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். அதனால இந்த டைம் பீரியட் ஓரளவுக்கு வந்து சாதகம்னு சொல்ல முடியாது. ரொம்ப கரெக்டா வந்து உங்களுக்கு வரன் வந்துச்சு, பர்ஃபெக்டா இருந்துச்சு அப்படின்னா ஓகே கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், அது வந்து தப்பு இல்லை அப்படின்னு சொல்றேன். சரிங்களா? ஏன்னா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு வந்து கரெக்டா ஏதோ ஒரு நீங்க எதிர்பார்க்க மாதிரியே கரெக்டா வந்திருக்காது இவ்வளவு நாளா. அதே மாதிரி தான் உங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன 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 ஏதாச்சும் ஒரு டாட் இருந்துகிட்டே அந்த கரெக்டா கிளிக் ஆயிருக்காது, ஃபிக்ஸ் ஆகிற வரைக்கும் போகும், அது ஏதாச்சும் ஸ்டாப் ஆயிருக்கு, ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால ஸ்டாப் ஆயிருக்கும். ஸோ ஏதோ ஒரு காரணத்தினால ஏழரை சனி இருக்கிற ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஏழரை சனினால கல்யாணம் பண்ணல, அதெல்லாம் தப்பு இல்லை. கல்யாணம் பண்ணி பெரிய ஆட்கள் ஆனவங்கள நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு வேண்டி இல்லை நான் ஏழரை சனியில பண்ண மாட்டேன்லாம் இருக்காதுங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இதெல்லாம் உங்க சுயஜாதகத்துல என்ன தசாபுத்தி போகுது இதெல்லாமே இருந்தால் பேரலா கை கொடுக்கும். கோச்சாரம் மட்டும் உங்களுக்கு மேல தூக்கிட்டு போகுது. உங்களோட சுயஜாதகத்துல என்ன தசாபுத்தி போகுது, பிறந்த நேரத்துப்படி என்ன தசாபுத்தி போகுது, அது வந்து உங்களுக்கு ஃபேவரபுளா இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்து பண்ணிக்கலாம். அப்போ சுயஜாதகமும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்து என்ன தசாபுத்தி கரெக்டா எடுத்துட்டு போயிட்டு இருந்துச்சுன்னா தாராளமா நீங்க பண்ணலாம் அப்படின்னே சொல்றேன். ஓகேங்களா? அப்ப அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்றேன். அதை மட்டும் பாத்துக்கோங்க. அடுத்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து மீனராசி சார்ந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அக்டோபர் மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்களா? உங்களுக்கு வந்து இந்த புதனும் சூரியன் வந்து 7ல இருக்கிற அப்படி அப்புறம் 8க்கு வராப்படி, ஓகேங்களா. புதன் வந்து உச்சமாக இருந்தாலுமே வந்து 7ஆம் இடத்துல அக்டோபர் 10ஆம் தேதிக்கு அப்புறம் 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறன்னு சொல்லலாம். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபோக்கஸ் அதிகமாக இருக்கணும், கான்சென்ட்ரேஷன் அதிகமாக படிப்பு மேலே இருக்கணும், வேற எந்த விஷயத்து மேலே இருக்கக்கூடாது. ஒன்று, நீங்களா எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. ஒன்றா வந்து உங்களோட டீச்சர்ஸோட டிசிஷனுக்கு வந்து ஓகேன்னு சொல்லணும், டீச்சர்ஸோட டிசிஷன் எடுத்துட்டு அது அந்த மாதிரி முயற்சி பண்ணணும். இல்லை பேரண்ட்ஸ், வீட்டில் அண்ணா அக்கா யார் என்ன சொல்றாங்களோ அதை தான் பண்ணணும். நீங்களா சொந்தமாக முயற்சி எடுத்து அது தோல்வியில போய் முடியலாம். அந்த மாதிரி தான் இந்த பிளானட்டரி பொசிஷன்ஸ் இருக்கு. அப்போ நீங்களா எந்த ஒரு முயற்சி எடுக்க வேண்டாம், ஓகேங்களா. அடுத்து உங்களோட வெல்விஷர் கேட்டுட்டு அதுபடி தான் நடக்கணும். அப்படி நடந்தால் தான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சக்ஸஸ் வரும் அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா. புதன் அந்த 8ஆம் இடத்துல போய் மறையிறதுனால அந்த அளவுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். நிறைய என்ன பண்ணலாம், என்ன படிக்கலாம், ஃபியூச்சர் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ நிறைய ஓவர் திங்கிங் இதெல்லாம் கம்மி பண்ணிட்டு கான்சென்ட்ரேஷனை மட்டும் ஃபுல்லாக அதிகமாக இருக்கணும், சரிங்களா. நான் வந்து என்னால் முடிஞ்சதான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி மைண்டு போயிடும். என்னால் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, நான் முடிஞ்சதா அப்படியெல்லாம் இல்லாமல் உங்களால் இந்த டைம் பீரியட்ல என்ன படிக்க முடியுமோ அதை நீங்கள் ஃபுல்லாக எஃபோர்ட் போடணும். அது இல்லாமல் இப்படி வந்து என்னால் என்ன முடியுமோ அப்படிங்கிற மாதிரி போயிட்டு அப்போ நீங்கள் வந்து பேக் அடிக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். அது மட்டும் பண்ணாமல் இருக்கணும். உங்களால் வந்து நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்னா என்னன்னா 10வது படிக்கிறவங்களா இருக்கலாம், 12வது படிக்கிறவங்களா இருக்கலாம், அடுத்து காலேஜ் படிக்கிறவங்களா இருக்கலாம், ஹையர் எஜுகேஷன் படிக்கிறவங்களா இருக்கலாம். நீங்கள் எந்த ஏஜ்ல வேணா இருக்கலாம். நீங்கள் ஏதாவது படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற ஆட்களும் கூட இருக்கலாம். உங்களுக்கு வந்து கொஞ்சம் நீங்கள் ஃபோக்கஸ் அதிகமாக இருக்கணும், கான்சென்ட்ரேஷன் அதிகமாக இருக்கிறப்போ உங்களுக்கு அதுக்கேற்ற சாதகமான ரிசல்ட் வரும். என்னன்னா அந்த குருவும் அந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இல்லை, 3ஆம் இடத்துல வந்து வக்ரமாக இருக்கிறதுனால கடினமான முயற்சி வேணும். முயற்சி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நினைச்ச இலக்கை டார்கெட்டை போய் அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ மற்றவங்களோட டிசிஷன் படி, அதாவது பெரியவங்களோட டிசிஷன் படி கரெக்டாக போகிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் எக்ஸாம்னா நல்லா ஃபுல் தரோட வெல் ப்ரிப்பேர்டாக படிச்சுட்டு மட்டும் போகாமல் படித்து எழுதி பார்த்துட்டு என்ன தப்பு அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிட்டு போனீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் அந்த எக்ஸாமில் ஃபுல்லாக ஸ்கோர் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரியான பொசிஷன் இருக்கிறப்ப கரெக்டாக பார்த்துக்கணும். நிறைய கேர்லெஸ்னால மார்க் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த பாஸ் ஆகும், நீங்கள் ஏதாச்சும் நீங்கள் ஒரு மார்க் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற எதிர்பார்ப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கேர்லெஸ்னஸ் இல்லாமல் ஃபுல்லாக ஃபுல் வெல் ப்ரிப்பேர்டாக போகிறப்போ உங்களுக்கு ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த டைம் பீரியட் அப்படி கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் கான்சன்ட்ரேஷன் ஸ்டடீஸில் மட்டும் இருக்கணும். அடுத்து பெண்கள், இல்லத்தரசிகள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? அக்டோபர் மாதத்துல மீனராசி சார்ந்த பெண்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு அக்டோபர் மாதம் எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்களா? உங்களுக்கு இரண்டாம் அதிபதி முதல் குடும்பத்தில் வர குடும்ப தலைவிகளுக்கு எப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்களா? இல்லத்தரசிகள் பெண்களுக்கு வந்து இரண்டாம் அதிபதி வந்து செவ்வாய், ஓகேங்களா. சனி வந்து வக்ரத்தால உங்களோட இரண்டாம் வீட்டை பார்க்கிறாருன்னு சொல்லலாம். அடுத்து அவர் வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு வந்து பெயர்ச்சி அவர் அங்க வந்து ஒரு நீசம் அடைவார். யார் அப்படின்னா செவ்வாய், ஓகேங்களா. அப்புறம் உங்களோட ராசி அதிபதி வந்து குரு பகவான் வந்து வக்ரத்தோட வக்ரமாய் 3ஆம் இடத்துலயே இருக்கிறாரு. 3ஆம் இடத்துல வக்ரமாய் இருக்கிறார். இது எல்லாம் எதை குறிக்குது அப்படின்னம்னா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபேமிலி லைஃப்னு எடுத்துக்கிட்டா நிறைய ப்ரெஷர் இருக்கும். வீட்டையும் பார்த்துக்கணும், ஹஸ்பண்டையும் பார்த்துக்கணும், நிறைய பொறுப்புகள் இருக்கிறப்போ நிறைய ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. ஒன்று, நிறைய உங்களை போட்டு துணிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அவரோட சப்போர்ட் இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதாவது நீங்கள் என்னதான் பண்ணாலுமே வந்து உங்களுக்கு அந்த சப்போர்ட் வந்து நீங்கள் அதை நீங்கள் எதிர்பார்க்கிற சப்போர்ட் இல்லாத மாதிரி நீங்களே விழுந்து நீங்களே எந்திரிக்கிற மாதிரி, ஓகேங்களா? அப்படிதான் இருக்கும். அந்த மாதிரியான கஷ்டத்தை தான் உங்களுக்கு இந்த மந்த் பர்டிகுலராக இருக்கும், சரிங்களா? அடுத்து 5ஆம் இடத்துல செவ்வாய் வந்து நீசமாகறப்போ தேவையில்லாம சண்டை போடுறது இதெல்லாமே வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கலாம், சரிங்களா? தேவையில்லாம திடீர்னு வார்த்தை விடுறது, அதுக்கப்புறம் யோசிக்கிறது, இதெல்லாம் வேண்டாம். நீங்களும் சரி ஹஸ்பண்டும் சரி கொஞ்சம் இறங்கி போறது ரொம்ப நல்லது. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள வர்றது ரொம்ப நல்லது. அடுத்து 10ஆம் அதிபதி வேலைக்கு போற பெண்களா இருந்தா 10ஆம் அதிபதி வந்து 3ஆம் இடத்துல வக்ரமா இருக்கிறப்போ ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கும். அங்கேயுமே நான் ஆல்ரெடி சொன்னதான், ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கிறப்போ அங்கேயும் ஒரு டென்ஷனா இருக்கும். வீட்லயும் ஃபேமிலியும் ப்ரெஷரா இருக்கிறப்போ உங்களுக்கு ரொம்ப ஹெக்டிக்கா ஃபீல் பண்ணுவீங்க. இந்த பிஸி ஸ்கெடியூல் ரொம்ப வந்து பிஸியா ஸ்கெடியூல் ரொம்ப பிஸியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிட்டு யோகா, மெடிடேஷன், வாக்கிங் இதெல்லாம் போறப்போ மைண்ட் வந்து கிளியரா இருக்கும். ஸோ இதை மட்டும் பண்ணுனீங்கன்னாவே இந்த மந்த் ஈஸியாக கடந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்றேன், சரிங்களா? ஏன்னா வந்து உங்களுக்கு இவ்வளோ ப்ரெஷர் இருந்தாலுமே, இவ்வளோ கடினமான சூழ்நிலை இருந்தாலுமே குரு பகவான் வந்து அதை சமாளிக்கக்கூடிய திறமையை வந்து உங்களுக்கு கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். அதை தான் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க எப்பவுமே. பட் என்னன்னாலும் இந்த ஏழரை சனி டைம் பீரியட்ல கொஞ்சம் ஃபேவரபிள் இல்லாத பட்சத்தில் வந்து நீங்கள் இந்த மாதிரி நிறைய ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது. அதை மட்டும் இது பண்ணுறதுக்கு வந்து ஜாலியாக வெளியில போயிட்டு வரது, வாக்கிங் போறது, ஏதாச்சும் பீச்சுக்கு போகிறது, இந்த மாதிரி ஜாலியாக பக்கத்தில் உங்களுக்கு என்ன இருக்கோ மூவிக்கு போயிட்டு அப்புறம் வந்து மைண்ட் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ஸோ அதனால ஃபேமிலியில் தேவையில்லாமல் அந்த ஒரு வீண் வாக்குவாதம் வராது, ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள வருவீங்க. ஸோ கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் அமைதியா நிதானத்தோட பொறுமையோட இந்த அக்டோபர் மாதத்தை எடுத்துட்டு போனா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்றேன். Hopefully we can wait for that. அடுத்து ஹெல்த்ல வந்து நான் முக்கியமா ஒரு விஷயத்த சொல்ல போறேன். எப்படி வந்து ஈஸி ஏழரை சனிலிருந்து தப்பிக்கிறது நான் சொல்றேன், அதை கடைசியில சொல்றேன், நீங்க பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும், சரிங்களா? ஹெல்த்னு எடுத்துக்கிட்டோம்னா மீனராசிக்கு அக்டோபர் மாதத்துல எப்படி இருக்கும்னா ஆல்ரெடி ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிருச்சு, சரிங்களா? அதனால வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்னா ஏழரை சனி போயிட்டு இருக்கிற காலகட்டத்தில் வந்து நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்ற முதல்ல ஃபர்ஸ்ட் நீங்க வந்து உடல் பயிற்சி நிறைய இருக்கணும். ஆனா இருக்காது, ரொம்ப தூங்கிட்டு இருப்பீங்க, ரொம்ப சோம்பேறியா இருப்பீங்க. அதே மாதிரி டிராவல் பண்ற விஷயத்துலயும் சரி, எந்த ஒரு விஷயத்துலயுமே சரி, மைண்ட் அளவுலையும் சரி, நிறைய டிஸ்டர்பன்ஸா இருக்கும். மைண்ட் அளவுல ரொம்ப டிஸ்டர்பா ஃபீல் பண்ணுவீங்க. ஹெல்த்லயும் அந்த அளவுக்கு ஒரு சேஞ்சஸே இருக்காது. திடீர்னு ஒரு இப்பதான் ஓரளவுக்கு சரியா இருக்கும், மறுபடியும் பாடி ரொம்ப வீக்கா இருக்கும். அந்த மாதிரி ஏதோ ஒரு சேஞ்சஸ், ஏதோ ஒரு உங்களுக்கு உங்களோட ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ டிராவல் பண்ணக்கூடிய டைம் பீரியட்ல அதே மாதிரி தான். அப்போ வந்து எதுவுமே நடந்துடாத பயப்படக்கூடாது. என்னன்னா வந்து எந்த பீரியட்ல நீங்க கேர்லெஸ்ஸா இருக்கிறீங்களா அப்ப சனி பகவான் பார்த்து இழுத்து அடிச்சிருவார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அசுப கிரகங்கள் வந்து உங்களை சுத்தி சுத்தி இருக்கிறதுனால, உங்களோட ராசியவே சுத்தி இருக்கிறதுனால பார்த்துக்கிட்டே இருக்கும். எந்த டைம் பீரியட்ல இவன் மாட்டுவான், இந்த பொண்ணு மாட்டு, இந்த பையன் மாட்டு, இந்த இவங்க மாட்டுவாங்க, இந்த மேடம் சார் எப்போ மாட்டுவாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும். கரெக்டான டைம் பீரியட் மாட்டுறப்ப இழுத்து அடிச்சு தூக்கி போட்டு போயிடும். ஸோ இதனால என்ன பண்ணணும்னா In terms of mind ஆகட்டும், இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஹெல்த் ஆகட்டும், இன் டேர்ம்ஸ் ஆஃப் எக்ஸசைஸ் ஆகட்டும், in terms of meditation, in terms of travel, இது எல்லாமே வந்து நீங்க கரெக்டாக பண்ணணும். நேரத்தில் எந்திரிக்கிறது, வாக்கிங் போறது, ஜாகிங் போறது, மெடிடேஷன் பண்றது, யோகா பண்றது, எக்ஸசைஸ் பண்றது, டிராவல் பண்றப்ப கேர்ஃபுல்லா போறது, பைக்ல போற மாதிரி இருந்தால் ஹெல்மெட் போட்டு போறது, அதே மாதிரி கார்ல போனா சீட் பெல்ட் போட்டு போறது. இதனால் ஏன் எனக்கு ஏதாச்சும் நடந்துருமா இல்லை, நடக்காம இருக்க இருக்க போட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்றேன், பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்றேன், சரிங்களா? அப்போ இது எல்லாமே பண்றப்ப வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து ஒரு சேஞ்சஸ் தெரியும். கேர்லெஸ்னஸா இருக்காதீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிறப்போ அந்த ஈஸியா எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் ஈஸியா முதல்ல சார்ட் அவுட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றேன், ஓகேங்களா? இதனால வந்து இது மட்டும் பண்ணுங்க. ஹெல்த் நியூட்ரிஷன் டயட், கரெக்டான டயட்டை ஃபாலோ பண்ணணும். கரெக்டான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுக்கிறதுனால ஈஸியாக வந்து இந்த ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாச்சும் இருந்தாலுமே ஓவர் கம் பண்ணிக்கலாம். ஏதாவது ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கிறவங்க ஓரளவுக்கு வந்து சேஞ்சஸ் கிடைக்கும். பட் கரெக்டாக கன்சிஸ்டன்சியாக ட்ரீட்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடி மேலே வந்து நம்ம கரெக்டாக ஹெல்த்தை பார்த்துக்கிட்டா ஈஸியாக எல்லாத்துலேருந்து ரெக்கவர் ஆகலாம் அப்படின்னு சொல்றேன். இது என்ன, நான் என்ன ஒரு நுணுக்கம் சொல்லணும் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்களா? அது என்ன அப்படின்னம்னா, உங்களுக்கு வந்து அதாவது ஏழரை சனியிலும் தப்பிக்கிறதுக்கு வந்து 5 மணிக்கு மேலே காலையில தூங்கக்கூடாது. ஒரு 4-5 மணிக்கு மேலே வந்து தூங்காதீங்க. 4:30 வேண்டாம், 5 மணிக்கு மேலே வந்து தூங்காதீங்க, ஓகேவா? கடினமாக எக்ஸசைஸ், வாக்கிங் இதெல்லாம் போறப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும். இது பண்ணனா நான் சேஞ்ச் கண்டிப்பா பண்ணிப்பேன். ஒரு வாரம் கண்டினியூஸா எந்திரிச்சு வாக்கிங், ஜாக்கிங் இதெல்லாம் போறப்போ மைண்ட் ரிலாக்ஸேஷனா இருக்கும், ஹெல்த்தும் கரெக்டா இருக்கும். இது பண்ணிட்டு நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க எனக்கு எதுவுமே நடக்கல அப்படின்னா உங்களுக்கு ஒரு இது சொல்றேன். அது நான் வந்து வேற ஏதோ ஒரு மாற்றத்தை சொல்றேன். கண்டிப்பா இந்த மாற்றம் ஏற்படும் அப்படிங்கறதுனால தான் உங்களுக்கு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? அடுத்து இதெல்லாமே பண்ண பண்ண உங்களுக்கு இது இருக்கும். அடுத்து வந்து சந்திரனா தாயார், ஓகேங்களா? சனினா கீழே கீழ் கீழ் நிலத்தை குறிக்கிறது. அப்ப செருப்பு அப்படின்னு, அப்ப தாயாருக்கு செருப்பு வாங்கி கொடுக்கறது, இல்ல தாயாரோட கால் அமுத்தி விடுறது, இதெல்லாம் பண்றப்ப வந்து அந்த சனியோட தாக்கம் வந்து குறைவா இருக்கும் அப்படின்னு சொல்றேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அசுத்தமான இடங்கள் வந்து சனியை குறிக்கிறது. அப்ப டாய்லெட்டுங்கிறத நீங்களே கிளீன் பண்ணணும். இதெல்லாம் இந்த சின்ன சின்ன சூட்சமமான பரிகாரம். அப்ப டாய்லெட்டை நீங்களே கிளீன் பண்றதுனால அது நீங்க ஒரு உங்களோட சுத்தி இருக்கிற இடத்த வந்து ரொம்ப தூய்மையா, உங்களோட சுற்றுச்சூழலை தூய்மையா வச்சுட்டு இருக்கிறப்போ, சுத்தமா வச்சுட்டு இருக்கிறப்போ அந்த ஏழரை சனியோட தாக்கம் உங்களை தாக்காது. அது இல்லாம இங்க கலைஞ்சு கிடக்கிறது அங்க கலைஞ்சு கிடக்கிறது அசுத்தமா இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அதோட ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வரும் அப்படின்னு சொல்றேன். இதுதான் முக்கியமான சூட்சமான பரிகாரம். உங்களை சுத்தி சுத்தமா சுறுசுறுப்பா இருக்கிறப்ப சனி பகவான் எதுவும் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்றேன். ஏன்னா ஹெல்த் தானே ரொம்ப முக்கியம். ஸோ ஹெல்த்தை கரெக்டா பாத்துக்கோ. நான் இந்த பரிகாரமும் உங்களுக்கு தனியா டீட்டெயில்டா மீனராசிக்கு சொல்லியிருக்கேன். ஏன்னா ஏழரை சனியில போயிட்டு இருக்கிறீங்களா, அதனாலதான் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு சேஞ்சஸ் கொடுக்கணும் அப்படிங்கறதுனால தான் இதை வந்து நான் வீடியோக்குள்ள எடுத்துட்டு வந்து சொல்றேன், சரிங்களா? அதை கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அடுத்து வந்து சீனியர் சிட்டிசன்ஸ், 60 வயசுக்கு மேல இருக்கிற ஆட்களுக்கு வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாக்கலாங்களா? மீனராசி சார்ந்தவங்களுக்கு அக்டோபர் மாதத்துல உங்களுக்கு வந்து ஏதாவது நீங்க வந்து இது மூணாம் சுத்தா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். மூணாம் சுத்து சனி வந்து ஏன்னா 60ன்னு வரப்ப மூணாம் சுத்தா இருந்துச்சுன்னா இது எந்த மாதிரியான சேஞ்சஸ் கொடுக்கும் அப்படின்னம்னா உங்களுக்கு வந்து அதாவது நீங்க ஏதோ எந்த முயற்சி எடுத்தாலும் தோல்வியில போய் முடியும். அதே மாதிரி காசு தேவையில்லாம வீண் விரயம்தான் ஆகுது, வரவே இல்லாத செலவு மட்டும் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அது அப்படிதான் இருக்கும், ஓகேங்களா? மைண்ட் அளவுல ரொம்ப மன போராட்டத்தில் இருப்பீங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன சின்ன இந்த மாதிரி ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துகிட்டே தான் இருக்கும், சரிங்களா? ஹெல்த்லயும் ஏதோ ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம் வந்துட்டு நிம்மதியா நான் இருக்கவே விட மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி.
நீங்க எதிர்பார்க்கறது மட்டும் நடக்காம எதிர்பார்க்காத எல்லாமே நடக்கும். எதிர்பார்க்கறது மட்டும் நடக்காது, மற்றது எல்லாமே உங்களுக்கு வந்து நடக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, நான் எதிர்பார்த்தது மட்டும்தான் நடக்க மாட்டேங்குது, மற்ற எல்லாமே நடக்குது அப்படிங்கிற மாதிரி, நான் இனிமேல் எதிர்பார்க்கவே மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி நீங்க அந்த மாதிரி திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த டைம் பீரியட்ல ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் இது எல்லாமே வந்து கொஞ்சம் கரெக்டாக பார்த்து பண்ணுங்க, இல்லைன்னா கொஞ்சம் நிதானமா பண்ணுங்க. ஒரு டைம் 4 டைம் யோசிச்சு பண்றது ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? இதை மட்டும் ஒரு டைமுக்கு யோசிச்சு பண்ணுங்க. இது ஒரு பெரிய ஒரு ரிஸ்க் எல்லாம் இந்த டைம் பீரியட்ல வேண்டாம், அறவே தவிர்த்துட்டு ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கிட்டு அடுத்து என்னமோ அதே ஃப்ளோவில் போயிட்டு இருங்க. அது ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். ஓகேங்களா? ஆல் ஓவரா பார்த்துட்டோம்னா அக்டோபர் மாதத்துல மீன ராசிக்கு வந்து ஒரு 7.5 சனியிலே கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்கீங்க. சரிங்களா? அடுத்து வந்து இந்த அக்டோபர் மாதத்துல ஒரு டைமுக்கு 4 டைம் கரெக்டா யோசிச்சு அதுக்கப்புறம் முடிவெடுக்கிறது ரொம்ப ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். பொறுமையோட நிதானத்தோட நம்பிக்கையோட கடந்து போனா இந்த அக்டோபர் மாதத்தை ஈஸியாக எடுத்துட்டு போயிடலாம். சரிங்களா? அதனால ஒரு டைம் 4 டைம் கரெக்டா யோசிச்சு பொறுமையா நிதானத்தோட நம்பிக்கையோட செஞ்சா அதுல கண்டிப்பா நீங்க வந்து வெற்றி அடைவீங்க அப்படின்னே சொல்றேன். ஸோ இதை மட்டும் கரெக்டா யூஸ் பண்ணுங்க. இந்த மந்த்தை ஈஸியா வந்து கடந்து வந்துடலாம். சரிங்களா? ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்மளோட சேனலை பாக்குறீங்க, வீடியோஸை பாக்குறீங்க, சப்போர்ட் பண்றீங்க, உங்களோட சில பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சா தான் வந்து நீங்கள் அடுத்து நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இல்லைன்னா வந்து அதை மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்கிற ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட எல்லாத்துக்குமே வந்து நம்மளோட சேனலை வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் லைக் பண்ண சொல்லுங்கள், ஷேர் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.